வணக்கம். ஆயிஷாவின் செய்திகளுக்காக நான் உங்கள் ஆனந்தன். இந்த கடித நகல் பார்த்தீங்கன்னா தருமபுரி முதன்மை கல்வி அலுவலரின் செயல்முறைகள்லேருந்து வந்திருக்கு. 1/6/2024 நிலவரப்படி நிரப்பத்தகுந்த பட்டதாரி ஆசிரியர்கள், முதுகலை ஆசிரியர்கள் அனைத்து பாடங்களும் காலி பணியிட விவரங்களை கோருதல் தொடர்பாக அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து இந்த செய்தி பார்த்தீங்கன்னா 30/4/2024 சென்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம கைக்கு வந்தது மே 1ல் வந்திருக்கு. இவங்க என்ன டேட்டில் டேட்டா கேட்குறாங்க அப்படின்னா, ஜூன் மாதம் 1ஆம் தேதி அந்த டேட்டுக்கு அடிப்படையில் டேட்டாஸை கேட்டிருக்காங்க. இதனால் நமக்கு ஏதாவது ஒரு பலன் இருக்கும் அப்படின்னா, இந்த தகவலெல்லாம் சிஓ ஆஃபீஸில் கலெக்ட் ஆகிட்டு இது பள்ளிக்கல்வித்துறைக்கு போயிட்டு அதன் பிறகு தான் நமக்கு வேக்கன்சியே என்னன்னு தெரிய வரும். அதனால் இதை வச்சு நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. இதோட செயல்பாடுகள் எப்போவுமே யூஸ்வலாக ஒவ்வொரு மே மாதம் நடைபெறது தான். இந்த மாதிரி surplus with person, surplus without பர்சன்றதெல்லாம் நடைபெறது தான். ஸோ இதில் பிடி வேக்கன்சியும் தெரிய வரும். இந்த பிடி வேக்கன்சி இப்போ நடந்திருக்க எக்ஸாம் கேண்டிடேட்டுக்கு கூடுதலாக இதை வச்சு ஆட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் 100% இருக்குது. அதே மாதிரி ஏற்கனவே PGTRB வேக்கன்சி பார்த்தீங்கன்னா 200ன்னு கொடுத்துருக்காங்க. இந்த வேக்கன்சி லிஸ்ட்டெல்லாம் கால்குலேட் பண்ணும்போது 200 தாண்டி 1000 தாண்டி வரும்ன்றது கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இதில் முக்கியமாக என்ன எச்சரிக்கை கொடுத்துருக்காங்கன்னா, 1/8/2023 பணியாளர் நிர்ணயத்தின்படி சர்ப்ளஸ் போஸ்ட் வித்தவுட் பர்சன் அப்படின்னு சொல்கிறாங்க. மாணவர்கள் அந்த இடத்துல என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. ஆசிரியர்களும் இருக்க மாட்டாங்க. ஆசிரியர்கள் அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த இடத்துல ஒரு பணியிடம் இருக்கும். ஸோ இந்த பணியிடத்தை வந்து பொது தொகுப்பிற்கு ஒப்படைச்சிட்டு இருப்பாங்க. இதை வந்து காலி பணியிடமாக கருதக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே அந்த இடத்துல டீச்சரே கிடையாது. ஏன்னா ஸ்டூடெண்ட் இல்லாதனால அவங்க சர்ப்ளஸ்ன்னு சொல்லிட்டு வேறு இடத்துல சென்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. பட் இப்போ அதை என்ன பண்ணுவாங்க, இப்போ பொது தொகுப்பில் கொடுத்துட்ருப்பாங்க. இதை போய் காலி பண்ணி எடுத்துகிட்டு வராதுங்க அப்படின்னு ஒன்று சொல்லிடுறாங்க. ரெண்டாவது என்ன கொடுக்குறாங்கன்னா, 31/5/2024 ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் காலி பணியிடத்தையும் சேர்த்து அனுப்பப்படணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதம் இறுதியில் ஓய்வு பெறும் ஆசிரியர்கள் பணியிடத்தையும் சேர்த்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி பட்டதாரி மற்றும் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களின் காலியாக உள்ள அரசு மற்றும் நகராட்சி உயர்நிலைப் பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா தவறாமல் இத்துடன் இணைக்கப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. மேலும் இன்னொரு அறிக்கை சொல்கிறாங்க, புதுசாக கொடுக்கணும். என்னென்னா, மேற்கண்ட காலி பணியிடங்கள் ஏதும் இல்லை எனில் இன்மை அறிக்கை தவறாமல் அளிக்கப்பட வேண்டும். காலி பணிகளும் இல்லைன்னா அதற்கு தனி ஒரு அறிக்கை எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிஓ கேட்டிருக்காங்க. இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக உங்களை நேரலையில் சந்தித்து உங்களோட கேள்வி பதில் நேரலையில் உங்களுக்கு விளக்கப்படுத்திக்கிறேன். ஏதாவது தகவல் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தகவல் கிடைக்கும். ஆயிஷாவின் செய்திகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இது போன்ற தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். மீண்டும் அடுத்த செய்திகள் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.